بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فاعلم أنه لا إله إلا الله واستغفر لذنبك وللمؤمنين والمؤمنات والله يعلم متقلبكم ومثواكم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரா முஹம்மதை நாம் பார்த்து வருகின்றோம். 19வது வசனத்தில் அல்லாஹு தாலா, நபியே நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், நீங்கள் கல்வியை எடுத்துக்கொள்ளுங்கள், உயர் ரகமான கல்வி என்பது லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்வதுதான் என்பதை நம்மால் இங்கு விளங்கிக் கொள்ள முடிகின்றது. மிக ஆழமான ஒரு செய்தியை அல்லாஹு தாலா மிக சுருக்கமாக வட்டுருக்கமாக பேசுகின்றான். அதாவது உலகத்திலேயே ஆகச் சிறந்த நன்மை என்பது இதை ஏவுவதுதான். லா இலாஹ இல்லல்லா என்ற இந்த விளக்கத்தை, இந்த விஷயத்தை, இந்த கல்வியை அடுத்தவர்களுக்கு சொல்வது இருக்கிறது, இதுதான் மிகப்பெரிய இல்ம், மிகப்பெரிய இல்ம். இதுதான் மிகப்பெரிய நன்மையை ஏவுவது. எல்லோரிடத்திலும் இதை சொல்வது, முஸ்லிம்கள் மாத்திரம் அல்ல, முஸ்லிம் அல்லாதவர்கள், அவர்கள் இவர்கள் யாரெல்லாம் இந்த உலகத்தில் இருக்கிறார்களோ ஒட்டுமொத்த மனிதர்களின் மீதும் ஒரு முஸ்லிமுடைய கடமை அவரிடத்தில் சென்ற லா இலாஹ இல்லல்லா என்று சொல்வது. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை அவரிடத்தில் நிரூபித்து அவருக்கு புரிய வைப்பது. இது ஆக சிறந்த நன்மை. ஆக சிறந்த பாவத்திலிருந்து அவரை தற்காப்பது. அது எது? மிகப்பெரிய பாவம், உலகத்திலேயே மிகப்பெரிய பாவம் அல்லாஹ்வால் மன்னிக்கப்படாதது அவனுக்கு இணை கற்பிப்பது. லா இலாஹ இல்லல்லா என்றை புரிய வைப்பது, இந்த நன்மையை ஏவுவது எவ்வளவு சமமானதோ இதற்கு நேரடி சமமாக அவரை அதே பாவத்திலிருந்து பாதுகாப்பது. அல்லாஹ்வை தவிர அவருடைய நம்பிக்கை வேறு எதன் மீது, யாரின் மீது, எந்த சிலையின் மீது, கல்லின் மீது, மரத்தின் மீது இருக்கிறதோ அதிலிருந்து அவருடைய சிந்தனையை அகற்றுவது. இந்த விஷயத்தை தான் ஆழமாக உலகத்தில் ஒவ்வொரு நபிமார்களும் செய்தார்கள். ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் இதை அல்லாஹ் கடமையாக்கியிருக்கின்றான். ஃபஅலம், நபியை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. பின்பு இரண்டாவது கட்டளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு, வஸ்தக்ஃபிர் லிதம்பிக வலில் முஃமினீன வல் முஃமினாத், உங்களுடைய பாவங்களுக்காக நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பை தேடுங்கள். முஃமினான ஆண்களுக்காகவும் பாவ மன்னிப்பை தேடுங்கள், முஃமினத்தான பெண்களுக்காகவும் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை தேடுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்வதின் மூலம் இந்த உலகத்தில் அல்லாஹ்வை தவிர தூயவர்கள் யாரும் இல்லை.
அல்லாஹ்வை தவிர பரிசுத்தமானவர்கள் யாரும் இல்லை, அல்லாஹ்வை தவிர குறை இல்லாதவர்கள் யாரும் இல்லை, எல்லோரும் குறை உள்ளவர்கள் என்பதை அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வைத்து ப்ரூஃப் செய்து விட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கடைசி காலம் சூரத்துன் நஸ்ர் இறங்கியதற்கு பின்னால் இதே தௌபாவினுடைய வாக்கியத்தை, இஸ்திக்ஃபாருடைய விஷயத்தை அல்லாஹ் சூரத்துன் நஸ்ரிலும் பேசுகின்றான். وَرَأَيْتَ النَّاسَ يَدْخُلُونَ فِي دِينِ اللَّهِ أَفْوَاجًا فَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ وَاسْتَغْفِرْهُ. நபியே, அல்லாஹ்வினுடைய ஹம்தை நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்கள், மேலும் அவனிடத்தில் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். வஸ்தக்ஃபிர், அவனிடத்தில் நீங்கள் பாவ மன்னிப்பை தேடுங்கள். 23 ஆண்டு காலம் உங்களுடைய நுபுவத்தை, நபித்துவ பணியை நாம் சரியாக செய்துவிட்டோம் என்று ஒருபோதும் நினைக்க வேண்டாம். அப்படி நீங்க நினைச்சிடாதீங்க. இப்படி தன்னுடைய பணியை தான் சரியாக செய்திருக்கிறோம், தான் சரியான பாதையில் இருக்கிறோம் என்று நினைத்தவர்கள் எல்லாம் பெருமையின் பாதையில் சென்றவர்கள். அதை நாம் அழித்து விடுவோம். அப்படி அல்ல. நாம் அல்லாஹ் எதை நமக்கு கற்று தந்திருக்கின்றானோ, அல்லாஹ் எந்த வழியில் நம்மை செல்ல சொல்லி இருக்கின்றானோ, அல்லாஹ் நாடிய அளவு, அல்லாஹ் நமக்கு கொடுத்த சக்தியின் அளவு, அல்லாஹினுடைய நாட்டப்படி நாம் அந்த பாதையில் சென்றிருக்கிறோம். என்னையும் அறியாமல் நம்மையும் அறியாமல் குற்றம் குறைகள் இதில் நடந்து கொண்டே இருக்கலாம். யா அல்லாஹ், இதை நீ மன்னித்து விடு. நாங்கள் முயற்சி செய்த முயற்சிக்கு நீ எங்களுக்கான சன்மானத்தை, ஊதியத்தை, உனது மன்னிப்பை நீ முழுமையாக கொடு. இம்மையிலும் மறுமையிலும் எங்களுடைய இந்த பணியை நீ பொருந்திக்கொள் என்பதை மௌத்து வரைக்கும் ஒவ்வொரு நபர்களும் சொல்லிக்கொண்டே இருப்பதுதான் சரியானதே தவிர, நான் கரெக்டா செஞ்சிட்டேன், நான் பர்ஃபெக்டா முடிச்சிட்டேன், நாங்க கரெக்டான பாதையில இருக்கிறோம், இதுதான் அப்படின்றது சொல்றது நபிக்கே உகந்ததல்லன்ட்டு அல்லாஹ் தஆலா. ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர்ஹு. நபியே, உங்கள் ரப்பினுடைய புகழை நீங்கள் துதிப்பீராக, வஸ்தக்ஃபிர்ஹு, நீங்கள் அவனிடத்தில் பாவ மன்னிப்பை தேடுவீராக. இந்த ஆயத் எப்போது இறங்கியதோ, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத் ஆவதற்கு 2-2.5 மாதங்களுக்கு முன்னால் இந்த சூரா இறங்கியது. அன்று முதல் மௌத்தாகும் வரைக்கும், அதுவரையிலுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இபாதத்திலே மூழ்கி இருந்தவர்கள் தான். எப்போது இந்த ஆயத் இறங்கியதோ மறுமைக்கான ஈடுபாட்டில் அதிகமாக தயாராக ஆரம்பித்து விட்டார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக சொல்லிக் கொண்டிருந்த வார்த்தை சுப்ஹானகல்லாஹும்ம வ பிஹம்திக அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார், கடைசி மௌத்துடைய நேரத்திலும் இதை சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். சுப்ஹானகல்லாஹும்ம வ பிஹம்திக், அல்லாஹ் நீ தூய்மையானவன், நீ தூய்மையானவன் என்பதை நான் எடுத்துரைக்கிறேன். இந்த உலகத்தில் யாரும் தூய்மையானவர்கள் இல்லை, நானும் தூய்மையானவன் இல்லை. சுப்ஹானக அல்லாஹும்ம, நீ தூய்மையானவன் என்பதை நான் எடுத்துரைக்கிறேன். வ பிஹம்திக, உனது புகழ் உயர்வானது, உனது புகழுக்குரியவன் நீ என்பதை நான் எடுத்துரைக்கிறேன். அஸ்தக்ஃபிருக, உன்னிடத்தில் நான் பாவ மன்னிப்பை தேடுகின்றேன். வ அத்தூபு இலைக, உன்னிடத்தில் தௌபா செய்து நான் மீளுகின்றேன். இந்த ஒரு வாக்கியமும் வருகின்றது. இன்னொரு வாக்கியம் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி. யா அல்லாஹ், நீ பரிசுத்தமானவன், நீ தூய்மையானவன். வ பிஹம்திஹி, உன்னுடைய புகழ் உயர்வானது, நீதான் அத்தனை புகழுக்குரியவன். அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் நான் பாவ மன்னிப்பை தேடுகின்றேன். வ அத்தூபு இலைஹி, அவன் பக்கமே நான் தௌபா செய்து மீளுகின்றேன். இந்த செய்தியை நீங்கள் சஹீஹ் முஸ்லிமிலும் முஸ்னத் அஹ்மதிலும் நீங்கள் பார்க்கலாம். இதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாவ மன்னிப்பு தேடக்கூடிய வேறு ஒரு விஷயத்தையும் நாம் பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட அந்த துஆக்களை பாருங்கள். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இஸ்திக்ஃபார். நாம் அத்தனை நபர்களும் இதை மனனம் செய்ய வேண்டும். மனனம் செய்து தொழுகைக்கு வெளியே, தொழுகைக்கு உள்ளே, சஜிதாவில், அத்தஹியாத்தில், மௌத்து வரைக்கும் இதை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டியதுதான். அல்லாஹும் மக்ஃபிர்லி, அல்லாஹும்ம யா அல்லாஹ் மக்ஃபிர்லி இக்ஃபிர்லி, என்னுடைய பாவங்களை நீ மன்னிப்பாயாக, என்னை நீ மன்னிப்பாயாக. ஹதீஅதி, நான் தவறுதலாக செய்த என்னுடைய பாவங்களையும், ஹதீஅதி வஜஹ்லி, நான் மடமையில் செய்துவிட்ட பாவங்களை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விடவும் அறிவாளி யாராவது நம்ம காட்ட முடியுமா? ஆனா நபி அவர்கள் அல்லாஹ் கிட்ட தன்னுடைய பலவீனத்தை, இயலாமையை வெளிப்படுத்துறாங்க. நான் மடமையில் செய்த பாவம், உன்கிட்ட நான் முட்டாள் தானே, நீதான் அறிவாளி, மக்கள் என்னை அறிவாளி என்று சொல்லலாம், ஆனால் உன்னிடம் எவ்வளவு பெரிய அறிவாளியாக இருந்தாலும் அவர்கள் முட்டாள் தான், உனது அறிவு பெருசு. வஜஹலி, நான் மடமையில் செய்த பாவம். வ இஸ்ராஃபி ஃபி அம்ரி, நான் உன் விஷயத்தில் என்னுடைய காரியத்தில் வரம்பு மீறிவிட்ட என்னுடைய பாவத்தில். சில நேரங்களில் மனிதன் வரம்பு மீறி விடுகின்றான். வரம்பு மீறி செய்துவிட்ட என் பாவத்தை விட்டு நான் உன்னிடத்தில் பாவ மன்னிப்பை தேடுகின்றேன். மேலும் ஒமா அன்த அஅலமு பிஹி மின்னி, ஒமா அன்த அஅலமு பிஹி மின்னி, நான் அறிந்த வகையில் நான் கேட்கிறேன், நான் அறியாமல் என்னுடைய தவறுகளை எதுவெல்லாம் நீ தவறு என்றும் பாவம் என்றும் நீ அறிந்திருக்கிறாயோ அது எல்லாவற்றை விட்டும் நான் உன்னிடத்தில் பாவ மன்னிப்பை தேடுகிறேன். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறாங்க பாருங்க, அல்லாஹும்ம மக்ஃபிர்லி, யா அல்லாஹ் நீ என்னை மன்னிப்பாயாக, என் பாவங்களை மன்னிப்பாயாக. எப்படிப்பட்ட பாவம்? ஜித்தி, நான் வினையாக செய்துவிட்ட பாவம். அல்லாஹும் மக்ஃபிர்லி ஜித்தி, நான் வினையாக செய்துவிட்ட பாவம். வஹஸ்லி, நான் கேளிக்கையாக வேடிக்கையாக விளையாட்டாக நினைத்து செய்துவிட்ட பாவங்கள். வஹதஇ, நான் தவறுதலாக செய்துவிட்ட பாவம். வஅம்தி, நான் வேண்டும் என்றே செய்துவிட்ட பாவம். பாவம் என்று எனக்கு தெரியும், ஆனால் சில நேரங்களில் மனிதன் மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு ஷைத்தானுடைய ரூபத்தில் வஅம்தி, நான் வேண்டும் என்றே செய்துவிட்ட பாவம். வகுல்லு இந்தி, என்னிடத்தில் எதுவெல்லாம் பாவம் என்று நீ கருதுவாயோ அது எல்லாவற்றையும் நீ மன்னித்து விடு என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்பார்கள். இது ஒவ்வொரு தொழுகையிலும் சுஜூதிலும் அத்தஹியாத்திலும் கேட்பார்கள். இதை அபூ மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸ் சஹீஹுல் புகாரியில் 6398வது இலக்கத்திலும் 6399வது இலக்கத்திலும் சஹீஹ் முஸ்லிமில் 5263வது இலக்கத்திலும் நீங்கள் காணலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஹஜ்ஜுடைய அத்தஹியாத்தில் ஓதக்கூடிய துஆவையும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அத்தஹியாத்தில் தஷஹுதில் தஹஜ்ஜுடைய இரவு தொழுகைகளில் இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஸ்திக்ஃபாரை அதிகமாக ஓதுவார்கள். சில வேளைகளில் முதலாவது இஸ்திக்ஃபாரையும் இப்போது சொல்ல போகின்ற இஸ்திக்ஃபாரையும் சேர்த்து ஓதுவார்கள். இப்போது நான்காவது சொல்ல போகின்ற இந்த இஸ்திக்ஃபாரை தனித்துவமாகவும் ஓதுவார்கள். அல்லாஹும் மக்ஃபிர்லி, யா அல்லாஹ் நீ என்னை மன்னிப்பாயாக. மா கத்தம்து, என்னுடைய பாவங்களில் முந்திவிட்ட பாவங்கள், முன்னால் நான் எதையெல்லாம் செய்து விட்டேனோ அந்த பாவங்கள். வமா அஹர்து, என்னுடைய பிந்திய பாவங்கள், முற்காலத்தில் செய்த பாவங்கள், பிற்காலத்தில் செய்த பாவங்கள். வமா அஸ்ரர்து, நான் ரகசியமாக செய்துவிட்ட பாவங்கள். வமா அஅலன்து, நான் பகிரங்கமாக செய்துவிட்ட பாவங்கள், யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக செய்த பாவம், எல்லோருக்கும் முன்னாலும் பகிரங்கமாக செய்த பாவம், அதையும் நீ மன்னிப்பாயாக. வமா அஸ்ரஃப்து, நான் வரம்பு மீறி விரயமாக செய்துவிட்ட பாவம், பாவத்தில் கூட ஒரு எல்லை இருக்கிறது, எல்லை மீறி செய்துவிட்ட பாவங்கள். வமா அன்த அஅலமு பிஹி மின்னி, மேலும் என்னிடத்தில் எதுவெல்லாம் பாவம் என்று நீ கருதுவாயோ அந்த பாவத்தை எல்லாம் நீ மன்னித்து விடு. அன்த இலாஹி, நீதான் என்னுடைய கடவுள். லா இலாஹ இல்லா அன்த, உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை என்ற இந்த இஸ்திக்ஃபாரை தஹஜ்ஜுடைய நேரத்தில் அத்தஹியாத்தில் அளவுக்கு அதிகமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதியிருக்கிறார்கள் என்பதை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸை சஹீஹுல் புகாரியில் 7499வது ஹதீஸிலும் 7385வது ஹதீஸிலும் நீங்கள் காணலாம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் கேட்டிருக்கிறேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளைக்கு 70 முறை இஸ்திக்ஃபார் செய்வதை, 70 முறை இஸ்திக்ஃபார் செய்கின்றேன் என்று சொன்னதை நான் கேட்டிருக்கிறேன். இது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள். வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, இன்னி லஅஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹி ஃபில் யௌமி அக்ஸர மின் 70 மர்ரத்தன், ஒரு நாளைக்கு அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்து நான் மீளுகின்றேன், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை நான் தேடுகின்றேன் 70 முறை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியதை நான் கேட்டிருக்கிறேன் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் சஹீஹுல் புகாரியில் 6307வது ஹதீஸாக நீங்கள் பார்க்கலாம். அதே போன்று நசையிலும் அஹ்மதிலும் இதே ஹதீஸ் இப்படி வருகின்றது. 100 முறை நான் இஸ்திக்ஃபார் செய்கின்றேன் அல்லாஹ்விடத்தில். இன்னி லஅஸ்தக்ஃபிருல்லாஹ அஸ்ஸ வ ஜல்ல, மகிமை பொருந்திய கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்விடத்தில் நான் பாவ மன்னிப்பை தேடுகின்றேன், மேலும் அவன் பக்கம் நான் மீளுகின்றேன். ஒவ்வொரு நாளையிலும் 100 முறை அவனிடத்தில் நான் பாவ மன்னிப்பை தேடுகின்றேன் என்ற ஹதீஸ் நசையிலும் அஹ்மதிலும் நீங்கள் காணலாம். இதே போன்று அஞ்சாவது இஸ்திக்ஃபார் அஹ்மத் என்ற ஹதீஸ் கிரந்தங்களிலும் அபூதாவுதிலும் நீங்கள் பார்க்கலாம். ரப்பிக்ஃபிர்லி வதுப் அலைய இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பிக்ஃபிர்லி, யா அல்லாஹ் என்னை நீ மன்னிப்பாயாக, வதுப அலைய, மேலும் என்னுடைய தௌபாவை நீ ஏற்றுக்கொள்வாயாக, இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம், நிச்சயமாக நீ பாவங்களை மன்னிப்பவனாகவும் நீ கருணையாளனாகவும் இருக்கின்றாய் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியதை நாம் பார்க்கிறோம். இதே போன்று ஆறாவது இஸ்திக்ஃபார் பிலால் இப்னு யசார் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸை இப்னு ஷைபாவில் பார்க்கலாம். அஸ்தக்ஃபிருல்லாஹ அல்லதி, அல்லாஹ்விடத்தில் நான் பாவ மன்னிப்பை தேடுகின்றேன். அல்லதி, அவன் எப்படிப்பட்டவன் என்றால், லா இலாஹ இல்லாஹு, வணக்கத்திற்குரியவன் அவனை தவிர வேறு யாரும் இல்லை. அல் ஹய்யுல் கய்யூம், அவன் நித்திய ஜீவன், என்னாலும் எந்நேரமும் நிலையாக உயிரோடு இருப்பவன். வ அதூபு இலைஹி, மேலும் அவன் பக்கம் நான் தௌபா செய்து மீளுகின்றேன். அஸ்தக்ஃபிருல்லாஹ அல்லதி லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலைஹி. அஸ்தக்ஃபிருல்லாஹ அல்லதி லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலைஹி. இது இப்னு அபி ஷைபாவில் வரக்கூடிய ஹதீஸ். இதே போன்று ஏழாவது நாம் பார்க்கின்றோம். புகாரி முஸ்லிம் இரண்டிலும் நீங்கள் இந்த ஹதீஸை பார்க்கலாம். இது சுபஹானக அல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும்ம மக்ஃபிர்லி. இந்த இஸ்திக்ஃபாரை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்கூவிலும் சுஜூதிலும் அதிகமாக ஓதியிருக்கிறார்கள். புகாரி முஸ்லிமில் பார்க்கலாம் இதை. சுபஹானக அல்லாஹும்ம, சுபஹானக யா அல்லாஹ், நீ தூய்மையானவன், நீ குறையற்றவன், நீ கரைகள் இல்லாதவன், நீ குறைகளை விட்டு நீங்கியவன், நீ தூய்மையானவன். அல்லாஹும்ம யா அல்லாஹ், ரப்பனா எங்களுடைய இரட்சகனே, வ பிஹம்திக உன்னுடைய புகழை நான் எடுத்துரைக்கிறேன், அல்லாஹும்ம மக்ஃபிர்லி நீ என்னை மன்னிப்பாயாக என்ற இந்த துஆவை ருக்குவிலும் சுஜூதிலும் அதிகமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதியிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இது ஏழாவது இஸ்திக்ஃபார். பின்பு எட்டாவது நாம் அத்தனை நபர்களும் தெரிந்திருக்கக்கூடிய இஸ்திக்ஃபார். ஒரு சபை முடியக்கூடிய நேரத்தில், சபை முடிவுறும் போதும் இந்த இஸ்திக்ஃபாரை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள். திர்மிதி, நசாயி, மேலும் தபரானிலும் இதை நீங்கள் பார்க்கலாம். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹானக, யா அல்லாஹ், நீ தூய்மையானவன், உன் தூய்மையை நான் எடுத்துரைக்கின்றேன். அல்லாஹும்ம வபிஹம்திக, நீ புகழுக்குரியவன், உன் புகழை நான் எடுத்துரைக்கிறேன். அஷ்ஹது, நான் சாட்சி பகர்கின்றேன், அல்லா இலாஹ இல்லா அன்த, வணக்கத்திற்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை நிச்சயமாக நான் சாட்சி பகர்கிறேன். அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக, உன்னிடத்தில் நான் பாவ மன்னிப்பை தேடுகின்றேன், மேலும் உன் பக்கமே நான் தௌபா செய்து மீளுகின்றேன் என்பதை ஒரு சபை முடிவுறும் போதெல்லாம் இந்த துஆவை, இந்த இஸ்திக்ஃபாரை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டதை நாம் பார்க்கிறோம். இப்போது இந்த எல்லா நேரங்களிலும் இந்த எல்லா இஸ்திக்ஃபாருடைய பொருளை பார்க்கும் போதும் நம்மால் மீண்டும் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள முடிகின்றது. இஸ்திக்ஃபார் எல்லா மனிதர்களும் எந்நேரமும் செய்து கொண்டே இருக்க வேண்டும். நல்ல சபை கூடுகின்றது, இந்த நேரத்திலும் அஸ்தக்ஃபிருக என்று அல்லாஹ்விடத்தில் சொல்கின்றோம், உன்னிடத்தில் தௌபா செய்து மீளுகின்றோம் என்று சொல்கின்றோம். இஸ்திக்ஃபாரை இப்படி நினைத்துக் கொள்ளக்கூடாது, ஒருவர் பாவம் செய்தால் தான் செய்ய வேண்டும். பாவம் செய்தால் கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஆனால் நல்ல காரியங்கள் செய்ததற்கு பின்னாலும் ஒரு நல்ல சபை, குர்ஆனையும் ஹதீஸையும் பேசிய சபை, அல்லாஹை பற்றி நினைவு கூர்ந்த சபை, அந்த நேரத்திலும் அது முடிந்ததற்கு பின்னால் இஸ்திக்ஃபாரை நிச்சயமாக நாம் செய்தாக வேண்டும் என்பதிலிருந்து பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இஸ்திக்ஃபாரை பாருங்கள். நான் ரகசியத்தில் செய்த பாவம், நான் பகிரங்கமாக செய்த பாவம், எப்போது செய்தார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்? ரகசியமாக பகிரங்கமாக எப்போது செய்தார்கள்? இது இல்லாமல் அல்லாஹு தஆலா சூரா ஃபத்ஹிலே இரண்டாவது வசனத்திலேயே நாம் பார்த்தோம், லியக்ஃபிரல்லகல்லாஹு மா தகத்தம மின் தம்பிக். இதற்கு முன்னால் சூராவை தஃசீரை நாம் கடந்து வந்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்பின் பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விட்டான். முன்பின் பாவங்களை மன்னித்து விட்டான் என்ற ஹுதைபியாவுடைய உடன்படிக்கைக்கு பின்னால் இந்த சூறாவை, இந்த வசனத்தை அல்லாஹ் இறக்கியதற்கு பின்னாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்திக்ஃபாரை செய்து கொண்டே இருந்தார்கள். பின்பு இந்த இஸ்திக்ஃபாரை கொண்டு இஸ்லாம் சொல்ல வரக்கூடிய மிக முக்கியமான நோக்கம் என்ன? அது இரண்டு நோக்கத்திற்குள்ளாக நாம் சுருக்கலாம். அது என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் நாம் நாளைய தினத்தில் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் நாம் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.